ஆ அண்ணன் பிரிஸ்டாப்ல. தற்போது கொடிக்கு இரண்டாவதாக மறவர்கள் குளம் Karuppu Durai அவர்கள் ஓட்டி வரும் காளைகள். முதலாவதாக மரு மறுகால் தலை முருகேசன் அண்ணன் அவர்கள் ஓட்டி வரும் காளைகள். இரண்டாவதாக மரப
மூணாவது மாடு நாலாவது மாடு எந்த ஒரு மாடு இருந்தாலும் பூரா ஓட்டாளிகள் பேரும் மயில் பேரும் நாலு பேர் வீட்டுக்கு மயில் இங்கே உட்காந்துருக்காரு.
பத்திக்கிற
சின்னானைக்கு நினைவாக சிவபாலன் சூர குண்டா முத்துப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மருதூரம் முகிலன் மதின் ராமச்சந்திரன் அவர் மேல வேலாயுத புறமா. முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிரு.
நான் சொன்னது போலவே இப்போ Karuppu Durai அண்ணன் முதலாவது இடத்துக்கு சிறப்பான சிறப்பான ஒரு இடத்தை நோக்கி வந்துக்கிட்டே இருக்காரு. தற்போது முதலாவதாக அண்ணன் Karuppu Durai அவர்கள் ஓட்டி வரும் காளைகள் சிறப்பான ஒரு இடத்தை பிடித்து விட்டார். போட்டுமியா போட்டுமியா, நிப்பாட்டாதயா நிப்பாட்டாதயா நிப்பாட்டாதயா. போட்டும் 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 போட்டும்.